வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து, சார் என்னோடய நிலம் வந்து உப்பு நிலமாக இருக்குது, உப்பு தண்ணீராக இருக்குது, அது வந்து நான் நடும்போது நல்லாயிருக்கு, திரும்பி பயிர் கிளம்பும் போது அது வந்து செவந்து வருது கருது அப்படின்னு சொன்னார். அதுக்கேற்ற நெல் ரகத்தை பற்றி கேட்டார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த உப்பு நீர் உள்ள வயலுக்கு என்ன நெல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதும், அதேமாரி களர் மற்றும் உவர் நீர் இந்த மண்ணுக்கு ஏற்ற நெல் ரகத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். அதுமாரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற விவசாயிகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாய சார்ந்த அனைத்து வீடியோக்களும் இதில் வந்து அப்லோடு செய்யப்படும். உங்களோட சந்தேகங்களுக்கும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிவிக்கப்படும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் 4.5 லட்சம் ஹெக்டேர் வந்து பார்த்திங்கன்னா களர் மற்றும் உவர் நீரால் பாதிக்கப்படுதுங்க. இதனால் பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து அவங்களோட நிலத்தில் சரியான முறையில் விவசாயம் பண்ண முடியலைங்க. அதனால் இந்த களர் உவர் நிலம்ன்றது பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்களை எடுக்காது இந்த நிலம். மெயின் காரணமே அதுதான். நுண்ணூட்ட சத்துக்களை எடுக்காதனால தான் பயிர்களுக்கு கடைசி கட்டமாக என்ன பண்ணுன்னா வர கருது வந்து செவந்து வருங்க. அந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த களர் உவர் நிலம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் சொல்கிறோம்ல, இந்த அயன், கால்சியம், போரான், மெக்னீசியம், இந்த சத்துக்களை வந்து எடுக்க அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பிஹெச் லெவல் பார்த்திங்கன்னா 8.5க்கு மேலே இருந்தால் அது களர் நிலம். அதேமாதிரி 7.5லேருந்து 8.5 இருந்தால் அது உவர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏற்ற நெல் ரகம்னு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் TRY 1, 2, 3ன்ற ரகம் ஆல்ரெடி இருக்குது. இப்போ சமீபத்தில் 2021 வந்து பார்த்திங்கன்னா TRY Trichy 4 அப்படின்ற ரகத்தை அறிமுகப்படுத்துனாங்க. இந்த நெல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பா, தாளடி, பின் சம்பா இந்த போகத்துக்கு இப்போ நடுற விவசாயிகளுக்கு இது ஏற்ற ஒரு நெல் ரகம் தாங்க இது. நீங்கள் இந்த நெல்லை பயன்படுத்தி பாருங்கள். இந்த நெல் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து TRY 5ம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது குருவைக்கு ஏற்றது. நீங்கள் பின் சம்பான்னு கேட்கறதுனால பின் சம்பாவுக்கு ஏற்றது தான் இது. இந்த TRY நாள் வந்து மத்திய ரக சன்ன ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 125 நாள்லேருந்து 130 நாளுக்குள்ளே அறுவடைக்கு வந்துடும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது ஹெக்டேருக்குன்னு பார்த்திங்கன்னா 6000 மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க. அதேமாரி பூச்சி புழுக்கள் நோய்களுக்கு மத்திய ரக எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகம் தாங்க இது. இது கோவை வேளாண்மை துறையிலையும் கிடைக்குது. நீங்கள் அருகில் இருக்கிற அக்ரி ஆஃபீஸை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க இந்த நெல் ரகம் விதைகள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் இது மார்க்கெட்லேயும் கிடைக்குது. வெளி ப்ரைவேட்டு அக்ரி இந்த கடைகள் இருக்கு இல்லையா, அந்த கடைகள்லேயும் இந்த நெல் வந்து விதை கிடைக்குது. நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயும், அதேமாரி இந்த உவர் களர் நிலம் உள்ள விவசாயிகள் வந்து மகசூல் கிடைக்கல, எந்த நெல் நடுறதுன்னு தெரியாமல் நீங்கள் சந்தையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பயனாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் விவசாயிகளே. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.